இயேசுவுக்கு தெரியும். அடுத்த நிமிடங்கள், அடுத்த ஒரு மணி நேரம் கழித்து என்ன நடக்கும் என்று, இந்த உலகத்தில் மனிதனுக்கு நடக்கும் என்று இயேசுவுக்கு தெரியும். இயேசு மாறாதவர். அவர் நித்திய நித்திய மாறாத தேவனாக இருக்கிறார். மன திரும்புங்கள், உங்கள் பாவத்தை விட்டு மன திரும்புங்கள், ரகசிய பாவங்களை விட்டு மன திரும்புங்கள். இன்னைக்கு அறையில பாவம் செய்து விட்டு இன்னைக்கு பாவமே செய்யவில்லை போல இன்னைக்கு நடித்துக் கொண்டிருக்கிறவர்களே, எச்சரிக்கையா இருங்கள். தேவன் நியாய தீர்ப்பு வைத்திருக்கிறார். எல்லோரும் மன திரும்ப வேண்டும், எல்லோரும் மன திரும்ப வேண்டும். பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. கடைசி காலம். இயேசு ராஜாதி ராஜாவா இருக்கிறார். இயேசு கர்த்தாதி கர்த்தாவா இருக்கிறார். இயேசு கிறிஸ்து மாறாத தெய்வமாக இருக்கிறார். எல்லோரும் மன திரும்ப வேண்டும், எல்லோரும் மன திரும்ப வேண்டும். உங்கள் பாவத்தை விட்டு, அக்கிரமக்காரர்கள் தன் நினைவுகளை விட்டு தேவனிடத்தில் திரும்ப கடவது. மன திரும்பு சகோதரனே, மன திரும்பு. பாவத்திலே நடமாடி கொண்டிருக்கிறான், பாவத்திலே உழந்து கொண்டிருக்கிறான், பாவத்திலே ஜீவித்துக் கொண்டிருக்கிறான். தன் பிடரியை உணரக்கூடாதபடி இன்னைக்கு ஏமாற்றுதல் அதிகமாகிவிட்டது. இன்னைக்கு வேலை ஸ்தலத்துல பார்த்தா ஏமாத்துதல், பிசினஸ்ல ஏமாத்துதல், இன்னைக்கு பொய் ஏமாத்தம் அதிகமாகி போய்விட்டது. இன்னைக்கு எங்க பாரு ஏமாத்துதல் அதிகம், பொய் அதிகமாக இருக்கிறது. ஆனா சத்தியவேதம் சொல்லுகிறது, கடைசி நாட்கள்ல மந்திரம் செய்கிறவர்கள், பில்லி சூனியம் பண்ணுகிறவர்கள், பொய் சொல்லுகிறவர்கள், விபச்சாரக்காரர்கள், வேசித்தனம் பண்ணுகிறவர்கள், பயப்படுகிறவர்கள், அடிவிசுவாசிகள் எல்லாம் இரண்டாம் மரணமாக எரிகிற அக்கினி கந்தகத்திலே பங்கடைவார்களாம். வேதம் சொல்லுகிறது, ஏமாற்றுகிறவர்களே, தன் எஜமான ஏமாற்றுகிறவர்களே, வேலை ஸ்தலத்துல குடும்பத்துல பொய் சொல்லி பொய் சொல்லி ஜீவிக்கிறவர்களே, நீங்கள் மன திரும்புங்கள், மன திரும்புங்கள். இயேசு வரப்போகிறார், இயேசு வரப்போகிறார், இயேசு வரப்போகிறார். எதனால உள்ளது உள்ளபடியே பேசுங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். கர்த்தாதி கர்த்தாவா வரப்போகிறார். கடைசி காலமாக இருக்கிறது. இதோ நியாயத்தீர்ப்பு காலம் நெருங்கி விட்டது. கிருபையின் காலம் முடிய போகிறது, கிருபையின் காலம் முடிய போகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நோவா பார்த்து சொன்னார், நோவா கதவை சாத்துன்னு சொன்னார். ஆனா கதவை சாத்தினார். சாத்துனது யார் தெரியுமா? நோவா இல்ல, தேவன் சாத்தினார் கதவை. கிருபையின் வாசல் மூட போகிறது, கிருபையின் வாசல் மூட போகிறது. ஜலப்பிரவாகம் வந்து மூடிவிட்டது. உயர்ந்த மலையெல்லாம் மூடப்பட்டது. மன திரும்புங்கள், இயேசு வரப்போகிறார். சோதோம் கொமோரா பட்டணம் அக்கினி கந்தகத்தால் அழிக்கப்பட்டது. மன திரும்புங்கள், மன திரும்புங்கள். இன்னைக்கு ஆண்கள் ஆண்கள் திருமணம் செய்து கொள்ளுகிறார்கள், பெண்கள் பெண்கள் திருமணம் செய்து கொள்ளுகிறார்கள், ஆண்கள் கருத்தரிக்கிறார்கள், குழந்தைகளை பெற்றெடுக்கிறார்கள். மன திரும்புங்கள், உங்கள் பாவத்தை விட்டு மன திரும்புங்கள்.
இயேசு ராஜா வரப்போகிறார். இயேசு ராஜன் வரப்போகிறார். மெசியாக இயேசு வரப்போகிறார். மெசியாக இயேசு வரப்போகிறார். மெசியாக இயேசு வரப்போகிறார். மன திரும்புங்கள். நியாயாதிபதி உங்க வீட்டு வாசப்படியில் நிற்கிறார். இயேசு ராஜா உங்களை நேசிக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். ஜெபம் இலவசம். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக.